மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. வேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழுணாகிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. எண்ணறிய ஜீவ கோடிகளை ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமனாட கோனாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனையட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட எனை நாடி இது வேளை விரைந்தோடியாடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஏன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களெனும் தாவர பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பத உனக்கழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்லவை பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சன்னம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரம் அல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் புலி பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனிய வரலாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்றபின் நோக்காத தந்தையுண்டோ? சந்த ததமும் சஞ்சமென்றடியை பிடித்தபின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடு தானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடமிருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உனையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகு ஈரேழும் ஏனெளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஏன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஏன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாளாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழி என்ன மொகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடனாக்கினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழு காமியே ஆயினும் பழியன கல்லவே தாய் தந்தை கள்ளவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாரறிய மனைவிக்கு பாதியுடல் இந்த நீ பாலன் என்னை காக்கொணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஏன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஏன்ற தில்லைவாழ் நடராஜனே.
அன்னை தந்தையர் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முற்பிறப்பின் வினை செய்தேன் என்றழுவனோ என் மூட உறவு கழுவனோ முற்பிறப்பின் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வரும் என்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்ன எனுருளழுவனோ தையலார் கழுவனோ மெய்தனக் கழுவனோ தரிதிரத்தசை கழுவனோ இன்னமென பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாம் முறைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாமுன் மரமீது பூவிஞ்சறுத்தனோ கண்ணீர்கள் பழி கொண்டனோ கடனென்று பொருள் பறித்த வயிறத்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ தானென்று கெர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டேனோ படவு போலே பிறரை சேர்க்காதடித்தனோ வந்தபின் என் செய்தனோ ஈயாதலோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாமும் பொறுத்தருளுவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தை இருந்தென்ன தன் பிறவியுறவு கோடி தனமலை குவித்தென்ன கணபயரத்தன்ன தரணியை யாண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாய இருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன சித்து பலகற்றென்ன நித்தமு விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தையுறவு என்றுதான் உந்த நிருபாதம் பிடித்தேன். யார் மீதும் உன் மனத்திருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமிநேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமிநேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ வெறும் பாறையோ இரு செவியும் அந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கழகுதானோ. எனக்கென்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவோ உன் செய்கை தானோ. இருபிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ. உன்னை விட்டெங்கெங்கு சென்றாலும் விழா உடனே நான் உன்னை எடுத்துங்கெடுவனோ. ஓஹோ விது உன் குற்றம் என் குற்றம் என்று மிலை உற்றுவார் மாபெற்ற ஐயா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இணையருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்று எனக்குள்ளாகி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பணியோத நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகிர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசகி கதனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழுதுதானாகி இனியளவு மறுவு சிறுவனவை முனிசாமியனை ஆள்வதனையுன் கடன் காண்.